புதுதில்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக புதிதாக கட்டப்பட்ட நூற்று எண்பத்து நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். தலைநகரில் உள்ள பாபா கர்க் சிங் மார்க்கில் எம்பிக்களுக்காக புதிதாக நூற்று எண்பத்து நான்கு டைப் ஏழு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. இவற்றை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி சிந்தூர் மரக்கன்று ஒன்றையும் அங்கு நட்டு வைத்தார். தொடர்ந்து குடியிருப்புகளை கட்டிய கட்டுமான தொழிலாளர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். பின்னர் பேசிய பிரதமர், எனது சகாக்களுக்கான குடியிருப்பு வளாகத்தை இன்று திறந்து வைக்கும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததாக தெரிவித்தார். நான்கு கோபுரங்களுக்கும் கிருஷ்ணா, கோதாவரி, கோசி மற்றும் ஹூக்ளி என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் இவை அனைத்தும் இந்தியாவின் நான்கு பெரிய ஆறுகள் என்றும் கூறினார்.
ये जो चार टावर्स हैं, उनके नाम भी बहुत सुंदर है। कृष्णा, गोदावरी, कोसी, हुगली। भारत की चार महान नदियां जो करोड़ों जनों को जीवन देती हैं। अब उनकी प्रेरणा से हमारे जनप्रतिनिधियों के जीवन में भी आनंद की नई धारा बहेगी।
இந்த குடியிருப்புகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் முழு அளவிலான நவீன வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆற்றல் பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மற்றும் கழிவு மேலாண்மைக்கு பங்களிக்கும் சுற்றுச்சூழல் ரீதியாக நிலையான அம்சங்களை இந்த குடியிருப்புகள் உள்ளடக்கியுள்ளது. ஐந்தாயிரம் சதுர அடி பரப்பளவிலான இந்த குடியிருப்புகள் நவீன கட்டமைப்பு வடிவமைப்பு விதிமுறைகளின்படி பூகம்பத்தை தாங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வலுவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த குடியிருப்புகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.